أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா 14 வசனங்களில் சொல்லி இருந்ததை பார்த்து முடித்துவிட்டு பின்பு 15வது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா பெற்றோர்களின் பக்கம் அவனுடைய சொற்றொடரை திருப்பியிருக்கின்றான். அந்த 15வது வசனத்திற்குத்தான் நாம் 9-10 நாட்களாக பெற்றோர்களுடைய விஷயத்தை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நல்லவர்களுக்கும் பிறந்த அந்த குழந்தைகள் நபிமார்களாகவே இருந்தாலும் தங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் அவர்கள் சரிவர இருக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நபிமார்களுடைய உதாரணத்திலிருந்து அல்லாஹு தாலா காட்டக்கூடிய சம்பவங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த அந்த பாண்டிங், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த அந்த பாண்டிங், அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய தந்தை ஆசருக்கும் இருந்த அவர்களுடைய அந்த பாண்டிங், பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய தாயாருக்கும் இருந்த அந்த பாண்டிங், இவற்றையெல்லாம் ஒவ்வொன்றிலும் அந்த தாய் பிள்ளை என்ற பாசப்பிணைப்பை அல்லாஹ் எப்படி ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற விஷயத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போ சூரா மரியமில் அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றாகவே கொண்டு வருகின்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முடிந்ததற்கு பின்னால் வதுகுரு ஃபில் கிதாபி மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அதற்கு பின்னால் வதுகுரு ஃபில் கிதாபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள். அதற்கு பின்னால் வதுகுரு ஃபில் கிதாபி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பின் செய்தியை பார்க்கத்தான் நாம் சூரத்துல் கஸஸிற்கு சென்றோம். அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், வதுகுரு ஃபில் கிதாபி இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை நீங்கள் நபியே இந்த வேதத்தில் நினைவு கூறுங்கள். இப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தி இரண்டு செய்திகளாக குர்ஆனில் மிக ஆழமாக நுட்பமாக இடம்பெறுகின்றது. நல்லா கவனிக்கணும் இந்த இடத்த.
ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கை, அதாவது பிறந்த குழந்தை, ஒரு குழந்தை பிறந்ததும் ஒரு தாய் எவ்வளவு பாசமாக அந்த குழந்தையின் மீது இருப்பாள் என்பதற்கும், அதே போன்று அந்த குழந்தைக்கு தாயார் தந்தையார் என்று தெரியாது. ஆனால் அந்த குழந்தை தாயினுடைய கதகதைப்பையும் அரவணைப்பையும் தாயினுடைய அந்த நறுமணத்தையும் நுகர்ந்தே தன்னுடைய தாய் என்பதை உணரக்கூடிய வகையில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். அந்த குழந்தை தன்னுடைய தாய் மடியில், தன்னுடைய தாயினுடைய மார்பில் அரவணைப்பை தேடியதாகத்தான் கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகள் அந்த குழந்தை கழிக்கும் என்பதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இதே போன்றுதான் அந்த தாயும் குழந்தையின் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்தவளாக அந்த தருணத்தில் அளவுக்கு அதிகமாக அந்த குழந்தையை கண்டு கொள்வார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் தாயோடு ஒரு சம்பவம், தந்தையோடு ஒரு சம்பவம். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் எப்போ மிக அழகானதாக இருக்கும்? எப்போ ஒரு ஆண் மகனோ அல்லது ஒரு பெண் பிள்ளையோ வளர்ந்து அவள் ஒரு பக்குவம் அடையக்கூடிய வயதில் 13 வயது 14 வயது வரும்போது அப்போ தாயினுடைய பொறுப்பில் இருந்து தந்தையினுடைய பொறுப்பிற்கு ஒவ்வொரு மகனும் மாறுகிறார். இப்ப இதுக்கு பின்னாடி தந்தை வெளி உலகத்தை அந்த பையனுக்கு காமிக்கணும். அவருடைய படிப்பு, அவருடைய பொருளாதாரம், அவருடைய வாழ்க்கை தரம், அவருடைய திருமணம், அவருடைய அடுத்த கட்ட ஜெனரேஷனுடைய வாழ்க்கை, இவை எல்லாவற்றையும் தந்தை கற்றுத் தருவார். சிறு வயதிலிருந்து தாய் குழந்தையை பார்த்துக் கொள்வாள். ஒரு பக்குவம் அடைந்ததற்கு பின்னால் தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கை தந்தை பார்த்துக் கொள்வார். இந்த இரண்டையும் அல்லாஹு தாலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் தாயோடு ஒரு சம்பவம், தந்தையோடு ஒரு சம்பவம், இதை எவ்வளவு அழகா அல்லாஹு தாலா காமிக்கிறான் பாருங்க. குழந்தையாக இருக்கும் போது தாயோடு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாண்டிங், பின்பு பக்குவம் அடையக்கூடிய நேரத்தில் தந்தையோடு இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அல்லாஹ் தாலா இப்படிதான் குர்ஆன்ல கொண்டுட்டு வரான். இப்போ முதலாவது விஷயத்தை பாருங்கள். சூரா இப்ராஹிம், சூரா பேர் இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் நடந்து கொண்டது ஒன்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடப்படுகின்றது, உங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிறந்திருக்கக்கூடிய குழந்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு சென்று பாலைவனத்தில் விட்டு வாருங்கள். இது அல்லாஹுடைய கட்டளை. நாம் எல்லாருமே அனைவர்களும் தெரிந்து புரிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை சூரத்துல் அஹ்காஃபினுடைய 14வது வசனத்தில் தாய்மையோடு நீங்கள் சேர்த்து பாருங்கள்.
தாய்மை உணர்வோடு, அந்த பாசத்தோடு, அந்த பாச பிணைப்போடு இந்த சம்பவத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்ப இந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை கொண்டுட்டு போறாங்க. கிட்டத்தட்ட 80-86வது வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். 20-25 வயசுல திருமணம் நடந்திருந்தா 55 வருஷமா குழந்தை இல்லை. 55 வருஷம், 5 வருஷம் இல்லை, 55 வருஷங்களாக குழந்தை இல்லாமல் இருந்து 55-60 வருஷம் கழிச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த குழந்தையையும் மனைவியும் கொண்டு சென்று விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். கொண்டுட்டு போய் விடுறாங்க. கொண்டுட்டு போய் விடக்கூடிய நேரத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு போகக்கூடிய நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமான் பதில் சொன்னதுமே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அப்ப நீங்க போங்க, அவன் எங்களை பார்த்துக் கொள்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த குடும்பத்தையும் எப்படி கொடுத்தான் பாருங்க. சாதாரண குடும்பம் அல்ல, ஈமானுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்ப நீங்க போங்க, அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். இப்ப போகக்கூடிய நேரத்தில் ஃபேமிலி மெம்பர் ஆச்சு, குடும்ப தலைவர், மனசு கேட்கல, அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். அல்லாஹ்வே எங்களுடைய இரட்சகனே, முஹர்ரம் பைத்திகல் முஹர்ரம், இந்த ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்தில் இந்த இடத்தில் எந்த நன்மையும் இல்லாத, அதாவது புற்பூண்டுகள் இல்லாத, விவசாயம் இல்லாத நிலப்பகுதியில் என் குடும்பத்தை, என் சந்ததியை நான் விடுகின்றேன், நான் விட்டு வர உன்னுடைய கட்டளைக்காக நான் விட்டு செல்கின்றேன், குடியமர்த்திருக்கின்றேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத்த ஃபஜ்அல் அஃஇதத்தன் மினன் நாஸி தஹ்வி இலைஹிம். இவர்களின் பக்கம் இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்தை நளினமானதாக நீ திருப்பி வைப்பாயாக. ஏனென்றால் ரீசன், இவர்கள் உனக்கு தொழுகையாளியாக இருக்க வேண்டும். லியுகீமுஸ் ஸலா, பாலைவனத்துல விட்டுட்டோன்றதுனால கஷ்டத்துல உன்னை வணங்காம விட்டுற போறாங்க. உன்னுடைய தொடர்புல எந்நேரமும் இருக்கணும், ஏன் தொடர்பு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட ஈமானுடைய வார்த்தையை பாருங்க. கடுமையான சிரமமான நேரம், சோதனைக்குள்ளான நேரம், இந்த நேரத்திலும் அவங்க அதை மென்ஷன் பண்றாங்க. லியுகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை இவர்கள் நிலை நிறுத்துவதற்காக எல்லா விதமான சௌகரியத்தையும் அதற்கு நீ ஆக்கி வைப்பாயாக. வர்சுகுஹும் மினத் தமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், இவர்களுக்கு நீ உன் புறத்திலிருந்து உணவளிப்பாயாக, இவர்கள் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்கட்டும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நீண்ட நெடிய துவா, ஒரு ருக்கு ஃபுல்லா. அதுல இந்த சப்ஜெக்ட் வரக்கூடிய துவாவை மட்டும் நான் ஓதி காமிச்சிருக்கிறேன். இப்ப இந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க பலஸ்தீனுக்கு.
இப்ப இங்கே இருக்கக்கூடிய ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தண்ணீர் தீர்ந்து போச்சு. தண்ணீர் இல்லாத இந்த நேரத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சுத்தி சுத்தி பார்க்கறாங்க, யாரேனும் எங்கேனும் இருக்கிறார்களா, வருகிறார்களா. குழந்தை அழ ஆரம்பித்து விட்டது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழ ஆரம்பிக்கிறாங்க. தண்ணீர் யாராவது வச்சிட்டு இருக்கிறாங்களா, அங்கேயாவது மக்கள் தெரிகிறாங்களா அப்படின்றதை இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மேட்டு பகுதிக்கு, அந்த மேட்டு பகுதியைத்தான் இன்று சஃபா மர்வா என்று சொல்கின்றோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியினுடைய இந்த உச்சி இங்கிருந்து இந்த உச்சி, இந்த உச்சி இங்கிருந்து இந்த உச்சி, உச்சிக்கு சென்று பார்க்கிறார்கள், அந்த பக்கம் யாராவது இருக்கிறார்களா என்று. மகனுடைய அழுகைக்காக ஒரு தாய் குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற பாச போராட்டத்திற்கு இடையில் அல்லாஹு தாலா ஒரு நிஅமத்தை கொடுக்கின்றான். வானவர்களை கொண்டு ஜம்ஜம் நீரை அல்லாஹு தாலா அந்த இடத்திலிருந்து கொண்டு வருகின்றான். இன்று வரைக்கும் அப்படி ஒரு பாலைவனத்தில் அவ்வளவு அழகான ஒரு நீரூற்று எங்கும் கிடையாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த பாசம் எவ்வளவு கெட்டியானதோ, இந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹின் மீது இருந்த ஈமான் எவ்வளவு தூய்மையானதோ, அந்த ஈமானுடைய தூய்மையான வெளிப்பாடு இன்று வரைக்கும் உலகத்தினுடைய தூய்மையான நம்பர் 1 தண்ணி ஜம்ஜம் தண்ணி. ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹு தஆலா கொண்டு வந்தான். இந்த ஈமான் எப்படி வற்றவே வற்றாதோ, இவர்களுடைய புகழ்ச்சி எப்படி வற்றவே வற்றாதோ, 5000 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இன்று வரைக்கும் நாம் துஆ செய்கின்றோம், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கருணை புரி, இப்ராஹிமின் மீதும் இப்ராஹிமுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ எப்படி கருணை புரிந்தாயோ, இனி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், அவர்களும் அத்தஹியாத்தில் ஓதுவார்கள். யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கருணை புரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ எப்படி கருணை புரிந்தாயோ அப்படி நீ கருணை புரி. உலகம் அழியும் நாள் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹு தஆலா செய்த கருணையை பற்றியும் பரக்கத்து பற்றியும் ஒவ்வொரு முஸ்லிமும் அத்தஹியாத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பார். இப்படிப்பட்ட புகழ்ச்சிக்கு அவர்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா முன்னுதாரணமாக ஆக்கினான். இந்த ஜம்ஜம் நீரையும் இருவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய பாச போராட்டத்தினுடைய தூய்மையான வெண்ணிறமாக, இன்று வரைக்கும் கெடாத நீராக, இன்று வரை வற்றாத நீராக, இருவர்களுடைய இந்த பாச போராட்டத்திற்கு இடையில் வெளியான இந்த நீரை நாம் இந்த இடத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த நீருக்கு பின்னால் இந்த நீரில் வெறுமனே ஷிஃபாவை மட்டும் வைக்கவில்லை, ஒரு தாய் மகனுடைய பாசத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான், ஒரு குடும்பத்துடைய ஈமானை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்திற்கு பின்னால் இந்த தண்ணீரை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹுக்காக அவர்கள் செய்த தியாகத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட தண்ணீரை அல்லாஹு தாலா கொண்டு வந்து நமக்கு நினைவூட்டியிருக்கின்றான். இந்த இடத்தை நாம் ஆழமாக தாய் மகனுடைய பாச விஷயத்தில் நாம் இணைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா அன்று அவர்கள் இந்த உச்சியிலிருந்து அந்த உச்சி, அந்த உச்சியிலிருந்து இந்த உச்சி, இது மகனுக்காக ஓடினார்கள். இன்று அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய, உம்ராவிற்காக செல்லக்கூடிய ஒட்டுமொத்த ஹாஜிகளின் மீதும் அதை அமலாக்கி விட்டான். எல்லாரும் செய்யுங்கள், எல்லோரும் செய்யுங்கள், சஃபா மர்வாக்கு மத்தியில் சஹி செய்யுங்கள். அவர்கள் தண்ணீருக்காக போனாங்க, அவர்கள் தங்களுடைய சொந்த தேவை தண்ணீருக்காக அவர்கள் மகனுக்காக போனார்கள். இந்த தாய் மகனுடைய பாசத்தை அல்லாஹு தாலா சஃபா மர்வாக்கு இடையில் சஹி செய்யும்படி அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கும் இதை அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்ததற்கு பின்னால் இப்ப தந்தைக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கையும் அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசி காட்டுகின்றான். அதை எப்படி அல்லாஹ் பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.